சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலை பெட்ரோல் பங்கில் தமிழக வெற்றிக் கழக பிரமுகர் ஊழியரை தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த தகவல்களை எமது செய்தியாளர் டேனியல் வழங்க கேட்கலாம். டேனியல், எதற்காக ஊழியர் தாக்கப்பட்டிருக்கிறார், விவரங்கள் என்ன?
வணக்கம் ராஜலட்சுமி. சென்னை பல்லாவரம் அடுத்த திருநீர்மலை பகுதி, அந்த பகுதியில் இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்கு அங்கே இயங்கி வருகிறது. நேற்று இரவு சரியாக ஒன்பது முப்பது மணி, ஒன்பது இருபதுலேருந்து ஒன்பது முப்பது மணி அளவில் அங்கே ஒரு நபர் வந்து தினந்தோறும் அதே பகுதியை சேர்ந்த விஜய் கட்சியை சேர்ந்த இளங்கோ என்பவர் அவ்வப்போது அங்கே வந்து ஏடிஎம் கார்டை கொடுத்து பணம் பெற்று செல்வதாகவும், நேற்று அதே போல பணம் பெற்று செல்வதற்காக வந்திருக்கிறார். அப்பொழுது அந்த ஊழியர் வந்து அக்கௌண்ட்டை ஒரு ஏடிஎம் கார்டை எடுத்து அதை ஸ்வைப் பண்ணும்போது அதில் பணம் எதுவும் இல்லாததுனால அந்த ஊழியர் கேட்டிருக்கார், பணம் எதுவும் இல்லையேனா எப்படி பணம் கொடுப்பது, எங்ககிட்ட இருந்த கேஷும் நாங்கள் வந்து அக்கௌண்ட்டுக்கு கொடுத்தாச்சு, கணக்கு கொடுத்தாச்சு, நீங்கள் எப்போ இப்போ கேட்குறீங்களே பணம் இல்லாதது எப்படி நாங்கள் தர முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. அது ஆத்திரமடைந்து அந்த விஜய் கட்சியை சேர்ந்த இளங்கோ திடீரென இறங்கி பைக்கில் உட்காந்துருக்காரு. திடீர்னு இறங்கி அந்த ஊழியரான அந்த நபரை வந்து எட்டி உதைப்பதும் கையால் ஓங்கி அறைவதும் அந்த சிசிடிவி காட்சியில நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த நபர் வந்து சற்றும் எதிர்பார்க்காமல் அவர் வந்து தாக்கும் காட்சியை பார்த்து அவர் மெய்மறந்து அவர் நிற்பதை நம்மளால பார்க்க முடிகிறது. ராஜலட்சுமி, அவர் தினந்தோறும் அந்த பகுதியில் வந்து குடிபோதையில வந்து இது மாதிரி பணம் கேட்பதும், பணம் கேட்டு அங்கிருந்து இருநூறு முந்நூறு நானூறு என வாங்கி செல்வதுமாக தொடர்ச்சியாக வாடிக்கையாக இருப்பதை இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ராஜலட்சுமி, அந்த நபர் வந்து இறங்கி ஆத்திரத்துடன் அந்த நபரை எட்டி உதைத்து கீழே தள்ளுவதும் அவரை கையில செல்போன் மூலமாக தாக்குவதுமாக இந்த சிசிடிவி காட்சியை நம்ம பார்த்துருக்கிறோம். இந்த சிசிடிவி காட்சியானது தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்துகிறது. ராஜலட்சுமி, இதை குறித்து நேற்று இரவே நூறுக்கு அவர்கள் வந்து அழைத்திருக்கிறார்கள். அவர் நூறுக்கு அழைத்ததும் அங்கிருந்த சங்கர்நகர் காவல் நிலையம் வந்து பார்க்கும்போது அவர் அதிக குடிபோதையில் இருந்ததுனால அவரை அழை காவல் நிலையம் அழைத்து செல்லாததுனால இன்று காலை இந்த பெட்ரோல் பங்கோட உரிமையாளரும் தாக்கப்பட்ட ஊழியரும் வந்து போய் புகார் கொடுத்திருக்கிறார்கள். புகார் அடிப்படையில் தற்பொழுது வழக்கு பதிவு செய்து அந்த விஜய் கட்சியை சேர்ந்த நபர் நபரை இளங்கோ என்ற நண்பர் நபரை தற்பொழுது தேடி வருகிறார்கள். ராஜலட்சுமி, இவர் வந்து இந்த விஜய் கட்சியில் அந்த பகுதியில பகுதி பொருளாளராகவும் இருப்பதாகவும் தகவல் தெரிய தெரிய வருகிறது. ராஜலட்சுமி, இது போன்ற சம்பவங்கள் இந்த பெட்ரோல் பங்க் ஊழியர்களை தாக்குவதும் இதை தொடர்ச்சியாக இந்த பகுதியில் நடைபெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி டேனியல்.